ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
நடிகர் கிங்காங் மகள் திருமணம் சிறப்பான முறையில் நடந்தது. இதற்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலின் நேரிலேயே சென்று மணமக்களை வாழ்த்தியிருக்கிறார். அதேபோல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த திருமண விழாவில் பங்கேற்றனர். கிங்காங்கின் இயற்பெயர் சங்கர் ஏழுமலை. கிங்காங் என்ற கேரக்டரில் நடித்ததால் அதே பெயரில் நடிக்க துவங்கினார். தன்னுடைய பாடி லாங்குவேஜ், குரல், நடனம் போன்றவற்றால் மக்களிடம் கவனிக்கப்பட்டவர். வடிவேலு, விவேக் போன்ற ஜாம்பவான்களுடன் இணைந்து பல்வேறு நகைச்சுவை படங்களில் நடித்திருக்கிறார். இதில் வடிவேலுடன் நடித்த படங்கள் அத்தனையும் இதுவரை மக்களை கவர்ந்து வருகிறது. கிங்காங் இதுவரை நாற்பதுக்கும் அதிகமான படங்களில் நடித்துள்ளார். இது தவிர சொந்தமாக தொழிலும் செய்து வருகிறார். கோவில் திருவிழா, திருமணம், காதுகுத்து விழாக்களில் பிரபலங்கள் கலந்து கொண்டு பேசும் வகையில் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறார். இதன் மூலம் சினிமாவில் வாய்ப்பில்லாமல் தவிக்கும் எத்தனையோ நகைச்சுவை கலைஞர்களுக்கு தான் நடத்தி வரும் மேடை நிகழ்ச்சிகள் மூலம் வேலை வாய்ப்புகளை கிங்காங் வழங்கி வருகிறார். கிங்காங்கிற்கு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் வேலூர் பல்கலைக்கழக கல்லூரி கௌரவ டாக்டர் பட்டத்தை வழங்கியிருந்தது. நடிப்பு திறமைக்காக தேசிய விருதினை பெற்றவர் கிங்காங். இவருக்கு திருமணமாகி கலா என்ற மனைவியும் பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் கிங்காங்கின் இளைய மகள் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற்றிருந்தார். நானூத்தி நான்கு மதிப்பெண்களை வாங்கி அசத்தியிருந்தார். இவரது மூத்த மகள் கீர்த்தனா பிகாம் எம்பிஏ படித்துள்ளார். இவருக்கு தான் தற்போது திருமணம் நடந்திருக்கிறது. இதற்காக கடந்த சில வாரங்களாகவே சினிமா துறையை சேர்ந்தவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வீடு தேடி சென்று தன்னுடைய மூத்த மகளின் திருமண அழைப்புதலை கிங்காங் வழங்கி வந்தார். ஒவ்வொருவரையும் தேடி தேடி சென்று கிங்காங் பத்திரிகை வைத்த போட்டோக்கள் தினம்தோறும் இணையதளத்தில் வைரலாகி வந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மகளின் திருமணத்தை சென்னை பெசன்ட் நகரில் உள்ள முருகன் கோவிலில் நடத்தினார். திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். அதேபோல தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட அரசியல் தலைவர்களும் சினிமா பிரபலங்களும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று மணமக்களை மனமாற வாழ்த்தினர். அதேபோல அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் கிங்காங் வீட்டு நிகழ்வில் பங்கேற்றார். ஜெயக்குமாரை பார்த்ததுமே கிங்காங் வணக்கம் வைத்தார். உடனே ஜெயக்குமார் கிங்காங்கை அலைக்காக தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டார். இதை அங்கிருந்த யாருமே எதிர்பார்க்கவில்லை. மணமக்களும் சுற்றியிருந்தவர்களும் கைகளை தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த திருமணத்தில் கிங்காங்கின் உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். சினிமா நடிகர்களில் சில பேர் மட்டும்தான் கலந்து கொண்டனர். சினிமா நடிகர்களில் முத்துக்காளை உள்ளிட்ட சில நடிகர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். வரவேற்பு நிகழ்ச்சியில் சினிமா பிரபலங்கள் பலரும் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்த்தபடி அவர்கள் யாரும் வரவில்லை.
Subscribe to oneindia and never miss an update.
Aadi sale தள்ளுபடி, சென்னை சில்க்ஸ் அதிரடி. கலர்ஃபுல்லான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான ஃபேஷன், ஆஹா ஓஹோ ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
Colourful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.